أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الدين يسر ولم يشد يشد الدين يشاد الدين أحد إلا غلبه، فسددوا وقاربوا وأبشروا وأستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة، أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இஸ்லாம் எனக்கூடிய சன்மார்க்கம் ஒரு எளிய மார்க்கமாக இருக்கின்றது. யாருக்கும் எந்த சமயத்திலும் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதோ அல்லது ஏற்ற தாழ்வுகளை எடுத்து உரைக்கக்கூடியதோ இஸ்லாம் அல்ல. எல்லோரையும் ஒன்றாக அரவணைக்கக்கூடியது, எல்லோரையும் ஒரே தளத்தில் தான் பார்க்கக்கூடியது இஸ்லாம். பணம் உள்ளவன் பெரியவன், பணம் காசு இல்லாதவங்க சின்ன ஆள், இல்லை வெள்ளையாக இருக்கவன்லாம் நல்லவன், கருப்பாக இருக்கவன்லாம் கெட்டவன், இப்படிங்கக்கூடிய போங்குகளில் இஸ்லாம் சொல்வதில்லை. அவன் எப்படி இருந்தாலும் சரி, அனைவர்களையுமே ஒரே அளவில் தான், தரத்தில் தான் பார்க்கக்கூடியது. அவனிடம் இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், கலிமாவை அவன் மொழிந்தவனாக இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவனாக இருக்க வேண்டும். பாவத்தில் இருந்து அவர்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. இம்மார்க்கத்தை எவரும் தம் மீது சிரமமானதாக ஆக்கிக் கொண்டால் அவரை அது மிகைத்துவிடும். எனவே நடுநிலையையே மேற்கொள்ளுங்கள், இயன்றவற்றை செய்யுங்கள், நற்செயலையே சொல்லுங்கள். காலையிலும் மாலையிலும் இரவிலும் சிறிது நேரம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
இதை சொல்லும் பொழுதே ரசூலுல்லாஹி அருமையான முறைகளில் நம்மளுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிமையானது தான். ஒரு மனிதன் இதை வந்து கஷ்டப்படுத்திக்கிறான். நான் வருஷமெல்லாம் நோன்பு நோப்பேன், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் நான் நோன்பு நோக்க போகின்றேன் அப்படின்னு ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா, இது இவன் இவன் தன்னைத்தானே இவன் சிரமப்படுத்திக் கொள்கின்றான், தன்னைத்தானே இவன் வருத்திக் கொள்கின்றான். மார்க்கத்தில் அதற்கு இடமில்லை. அப்படி நோன்பு வைப்பது என்பது கூடாது. சொல்லும் பொழுது கூட ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. மற்றொரு ஹதீசுகளில் நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் நோன்பு நோக்கிறது இப்படி தொடர்ச்சியாக நோன்பு நோக்காதீர்கள். அப்படி நோன்பு நோக்காதுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோக்குங்க. ஏன்னா இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அதிகபட்சமாக வைக்கப்பட்ட நோன்புகளுடைய முறைகளே அதுதான். தொடர்ச்சியான நோன்புகள் முழுவதுமாக நான் வைப்பேன் என்று இவன் சிரமப்படுத்தி கொண்டால் அது மார்க்கத்தில் இடமில்லை. அதே சமயத்தில் நான் முழுவதுமாக இரவு பகலெல்லாம் நின்று வணங்கி கொண்டே இருப்பேன், தொழுதுகிட்டே இருப்பேன், எந்த ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நான் தொழுகையில் மாத்திரம் இருந்தால் போதும், அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பா, அது செய்வான்னு நினச்ச ஒரு மனிதன் நின்றான்னா அதுவும் கூடாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வே சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான், நீங்கள் பாங்கு சொல்லியாச்சு, தொழுகைக்கு அழைக்கப்பட்டாச்சு அப்படின்னா நீங்கள் பள்ளியின் பக்கம் வாருங்கள். தொழுது முடிச்சிட்டீங்க அப்படின்னா சீரோபில்லார்லி நீங்கள் பூமியின் பக்கம் உங்களுடைய இறைகளை தேடி, உங்களுடைய வருமானத்தை தேடி, நீங்கள் பிழப்பை தேடி போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு மேலே அவன் இருக்கக்கூடாது. ஆக இந்த மார்க்கம் எந்த சமயத்திலும் யாரையும் சிரமப்படுத்தவில்லை. ஒரு மனிதன் சிரமமானதாக ஆக்கி கொண்டால் அவரை அது மிகைத்து விடும். எது மார்க்கம் மிகைச்சு இவன் தள்ளிரும்பா. அதனால் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, நடுநிலையில் இருங்க. மொத்தத்துக்கு தொழுகாம நம்ம வீட்டில் முடங்கி படுத்துக்கிறவங்க கூடாது. மொத்தத்துக்கு இவர் என்ன செஞ்சிடக்கூடாது, நான் தொழுகிறேன் தொழுகிறேன்னு சொல்லி மொத்தத்துக்கு பள்ளியாசலோடு அவர் இருந்துடவும் கூடாது. நடுநிலையாக இருங்க. ஐந்து நேர தொழுகையா அது ரசூலுல்லாஹின்னு சொல்கிறாங்க. நடுநிலை என்பது என்ப என்ன என்பதை பற்றியும் சொல்லி காட்டுறாங்க. இயன்றவற்றை நீங்கள் செய்யுங்கள். இயன்றவற்றின் அல்லாஹ் கடமையாக்கப்பட்டதை கண்டிப்பாக செய்யணும். உபரியாக ஒரு சுன்னத்து நபீலு இந்த வணக்க வழிபாடுகள் இருக்கிறது, உபரியான அமல்கள் இருக்கின்றது, சுன்னத்தான நோன்புகள் இருக்கின்றது. மாதம் மாதம் நோ நோக்கக்கூடிய நோன்புல சுன்னத்தான நோன்பு இருக்குது. அதே போல ஹஜ்ஜுடைய போன்று உம்ராக்கள் இருக்கிறது. இது முடிந்த அளவிற்கு உங்களால் இயன்ற அளவிற்கு செய்யுங்க. ரொம்ப இதற்காக நீங்கள் வற்புறுத்தி கொள்ளாதீர்கள்.
அதே சமயத்தில் நற்செயலையே சொல்லுங்கள். உங்களுடைய சொற்கள் எப்படி இருக்கணும்? நல்ல வார்த்தைகளை மொழியக்கூடிய சொற்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நல்ல வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும், நல்ல விதமாக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த வார்த்தையின் மூலியமாகத்தான் மனிதன் உயர்வு அடைவதும் தாழ்வடைவதும் இவனுடைய வார்த்தைகளின் இந்த நாக்கின் மூலியமாகத்தான். இவன் சொர்க்கம் போவதும் சரி நரகம் போவதும் சரி இவனுடைய இந்த வார்த்தைகள் மூலியமாகத்தான் அதிகமாக நடக்கின்றது. ஒருத்தவன் கோல் சொல்கிறான், ஒருத்தவன் புறம் பேசுகிறான், ஒருத்தரை கேலி கிண்டல் செய்கின்றான் என்றால் எல்லாம் இந்த நாக்கை நாக்கை கொண்டு தான் நடக்கின்றது. அப்போ இந்த செயல்பாடுகள் இவனுக்கு அவசியமான ஒன்று. இரண்டு மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையிலும் மாலையிலும் இரவிலும் சிறிது நேரம் அல்லாஹுவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். கொஞ்சமாச்சு நீ அல்லாஹ்விட்ட வந்து உதவி தேடு. நான் கேட்கவே மாட்டேன், பள்ளியாந்த பக்கமே வரமாட்டேன், எதுவுமே நான் செய்ய மாட்டேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு கொட்டணும் அப்படின்னு நினைச்சா எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தக்தீர் மட்டும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது எதை நிர்ணயம் செய்திருக்கின்றானோ அது மட்டும் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு அது ஹலாலாக வேண்டும், நல்ல முறையில் பரக்கத்தானதாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு முறையிட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி நாம் கேட்க வேண்டும். கேட்டால் அல்லாஹு தஆலா எல்லாத்தையுமே விசாலப்படுத்தி தரக்கூடியவன், அள்ளி தரக்கூடியவன் அல்லாஹ், கிள்ளி கொடுக்கக்கூடியவன் அல்ல, அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் செய்யுங்கள், உங்களால் இயன்ற அளவிற்கு நீங்கள் செய்யுங்கள் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக மார்க்கம் சன்மார்க்கம் என்பது முடிந்த அளவிற்கு செய்ய வேண்டும். இவனுடைய உடல் ரீதியாகவும் சரி, உள்ள ரீதியாகவும் சரி, அனைத்திலேயுமே நடுநிலைகளை இவர்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்களின் வாயிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் அறிய முடிகின்றது. எதை கேட்டோமோ எதை படித்தோமோ அதை நன்கு விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம்மாக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.